பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. அடத்தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. விளைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது, உணவில்லாம உழைச்ச பயிறு காஞ்சு கிடக்குது. விதைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது, உணவில்லாம உழைச்ச பயிறு காஞ்சு கிடக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது, அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது. அறிவிருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிக்குது, அறிவிருந்தும் அடிமைத்தனம் போக மறுக்குது. அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. வருஷ நாலு தேறுதல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேறுதல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது. உசுறு இருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிக்குது. அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. இப்போ போகுதடா கோவணமும் பறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. அவன் பட்டு வேட்டை கட்டுகிற கனவில் இருந்தபோது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டதென்று கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதினார்கள். நாமல் கட்டியிருக்கிற கோவணம் களவாடப்படுவதற்கு முன்பு கண்விழித்துக் கொள்வோம் என் இன சொந்தங்களே. உங்கள் கடைசி வலிமை வாக்குதான். இந்த ஒற்றை விரலால் உலகம் திரும்பி பார்க்கிற புரட்சியை உங்களால் ஏற்படுத்த முடியும்.